ஏன் இந்த DNA test அவசியமாகுது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த விபத்தில் உயிரிழந்தவங்களுடைய நிலைமை நம்ம பார்த்திருப்போம். சில காட்சிகளானது வெளியாகி இருந்தது. இந்த உடல்கள்லாம் கருகி இருக்கக்கூடிய நிலையில யார் யாருடைய உறவினர் அப்படின்றதே தெரியாத ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கு. யார் யாருடைய அக்கா இல்ல அம்மா, ஒரு தங்கை, இல்ல இது யாருடைய குழந்தை அப்படின்னு யாருமே அடையாளம் தெரியாத விதத்துல அந்த அளவுக்கு முற்றிலுமாக கருகிய உடல்களா இருந்தது. சிலர் அதோட செல்ஃபி எடுத்ததெல்லாம் துயரத்தினுடைய உச்சமா இருந்தது. அந்த காட்சிகள்லாம் கூட சமூக வலைதளங்களை நம்ம பார்த்திருப்போம். இப்ப நம்ம நினைச்சாலும் அது காட்சிக்கு முன்வைக்க முடியாத அளவிலான காட்சிகளா இருக்கக்கூடிய அது துயரமான சம்பவம். அப்படியாக சில விஷயங்களும் இந்த நிகழ்வுல நடைபெற்றிருந்தது அப்படின்னு பாக்குறோம். மீதம் அந்த அங்க இருந்து கைப்பற்றப்பட்ட, ஏன்னா துரிதமாக செயல்பட்ட மீட்பு படையினர் அந்த உடல்களை எல்லாம் மீட்டாங்க. அந்த காட்சிகளையும் நம்ம பார்த்திருப்போம். அப்படியாக சேகரிக்கப்பட்ட உடல்களை எல்லாமே வந்து அந்த மருத்துவமனையில அங்க வச்சிருக்காங்க அப்படின்னு. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, அந்த உறவினர்கள் இந்த சார்ட்ல இருந்த நேம் அடிப்படையில யாரெல்லாம் டிராவல் பண்ணியிருந்தாங்க அப்படின்றவங்களுடைய உறவினர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. இதுல இந்தியர்கள் தவிர்த்து வெளிநாட்டவர்களும் இருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது இந்த ahemdabadல இருந்து லண்டனை நோக்கி புறப்பட்ட இந்த விமானத்துல இந்தியர்கள் அல்லாம லண்டனை சேர்ந்தவங்க இருக்காங்க, இன்னும் மற்ற நாடுகளை சேர்ந்த நபர்கள்லாம் இருக்காங்க. அவங்களும் கூட வந்து தங்களுடைய உறவினர்களினுடைய உடலை வாங்கறதுக்கான அந்த இதுக்காக வர்றாங்க அப்படின்ற தகவல்கள்லாம் கிடைக்கப்பட்டிருக்கு. இப்போதைக்கு இங்க இருக்கக்கூடிய உடல்களுக்கு அடையாளம் காணக்கூடிய விதத்துல உறவினர்கள் வந்து தங்களுடைய அந்த டிஎன்ஏக்களை கொடுக்குறாங்க அப்படின்னு இந்த நேரத்துல ஆரம்பத்திலேயே ஒரு அறிவிப்பானது சொல்லப்பட்டிருந்தது. என்னன்னா 72 மணி நேரமாவது ஆகும், 72 ஹவர்ஸ் அப்படின்றது தேவைப்படும் அரசாங்கத்துக்கு அப்படின்றது. ஏன்னா ஒவ்வொன்றையும் நம்ம டெஸ்ட் பண்ணி அதை மேட்ச் பண்ணி அது ஒத்து போகுதா அப்படின்றது. ஏன்னா இதுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கொடுமையே என்ன அப்படின்னா, யார் யாருடைய உறவினர்னு தெரியாம ஒரு உடலை ஒப்படைக்க முடியாது அப்படின்றதுனால இந்த ப்ராசஸ் வந்து நிச்சயமா அவசியப்படுது. அந்த சமயத்துல அந்த உடல்களை இது வரைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு அப்படின்னு நம்ம கேட்கும்போது இந்த 271 பேர் உடல்கள்ல 8 பேருடைய உடல்களானது அந்த DNA பரிசோதனையில அந்த மேட்ச் செய்யப்பட்டு அது வந்து சரிபார்க்கப்பட்டு அது தகுந்த நபர்கள் கிட்ட அந்த உறவினர்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு, அவங்க குடும்பத்தார்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு.